இந்த வீடியோவில் பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட உளவியல் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எயிட் செவன் ஒன் என்ற எண்ணின் தமிழெண் டேஸ் ஆகும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். So first eight seven one அப்படின்னு கேட்டிருக்காங்க. எயிட்டுக்கு பாருங்க, அடுத்து செவன் ஏ, அடுத்து ஒன்றுக்கு பாருங்க. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.